இயேசு திருமணம் பண்ணவில்லை. அவர் தேவனுடைய குமாரன், அவர் பிதாவின் தற்சொரூபமாக உலகத்துக்கு வந்தவர். அவர் திருமணம் பண்ணவில்லை. ஆட்கள் அதை வச்சு சொல்லுவாங்க, இயேசு திருமணம் பண்ணார். அவர் பண்ணவில்லை. அவர் வானத்தையும் பூமியும் படைத்தவர். அதனால் அவர் திருமணம் பண்ணாமல் தான் இருந்தார். அவர் திருமணம் பண்ணாதனால நான் திருமணம் பண்ணலைன்னு சொல்கிறது அர்த்தமே இல்லை. ஏன்னா அவரை போலவே நம்ம இருக்கணும்னு சொன்னால் அவர் 33 வருஷம் தான் உலகத்தில் இருந்தார். அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார், போனார். இவர் 40-45 வரைக்கும் இருக்கார். அப்போ இயேசுவை போலவே இருக்கேன்னு சொன்னால் நான் சொல்கிறது, இயேசுவை போல் கல்யாணம் பண்ணாது மட்டும் இல்லை, இயேசுவை போல் மரிக்கணும், மூணாவது நாள் உயிரோடு எழும்பணும். நீங்கள் இடத்த விட்டு சீக்கிரமாக காலி பண்ணி மேலே போயிடணும். நீங்கள் உட்காந்துக்கிட்டே சபையில் உட்காந்துட்டு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே நான் இயேசுவை போல இருக்கணும். இயேசு சபைக்கு கெட்டுக்கிறார ஒழிய இடைஞ்சல் பண்ணலை. நீங்கள் சபையிலேருந்து இடைஞ்சல் பண்ணுறீங்க. உங்களை சொல்லு, நான் பொதுவாக சொல்லி உங்களை விளங்குதான். ஆகவே இயேசுவை போலவே இருக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணாத ஒன்று மட்டும் பார்த்தா போதா. அவர் மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், அற்புதங்களை செய்தார், என்னெல்லாம் செய்தார். ஆகவே இயேசுவை போல் இயேசுவுமே நான் கல்யாணம் ஆகாத ஆள், ஆகவே நீங்களும் கல்யாணம் ஆகணும் அப்படி சொல்லவே இல்லை. அவர் அப்போஸ்தலர் அழைக்கும் போதெல்லாம் மேரிடு பீப்புளை தான் அழைத்தார். காரணம், அந்த நாட்களை வெளியே போய் பப்ளிக்கில் போய் ஊழியம் செய்கிறதற்கு அந்த நம்பிக்கையோடு ஆட்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் திருமணமானவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாக இருந்தது அந்த சமுதாயத்தில். ஆகவே அதே சமயம் ஒருவர் திருமணம் ஆகாமல் ஊழியம் செய்தால் அதுக்கு நான் குறை சொல்லவில்லை. கர்த்தர் அவர்களுக்கு அப்படி தான் அழைச்சிருக்காரு. ஏன்னா அவன் கல்யாணம் பண்ணி ஒரு மனைவியோடு சரியாக இருந்துக்கிட மாட்டான். அவன் அதனால் நீ பண்ணாதப்பான்னு விட்டுருப்பாரே ஒழிய, இது நீ பரிசுத்தமான ஊழியம் செய்ய, ஒரு பரிசுத்த குறைவான ஊழியம் செய்யணும்னு சொல்லி. சிலருக்கு கல்யாண வாழ்க்கை ஒத்து வர, சில பெண்கள் பாருங்கள், கல்யாணம் பண்ண லாய்க்கில்லாத சில பெண்களை கல்யாணம் பண்ணிட்டு படாத பாடு படுறவங்க உண்டு. அந்த ஆரம்பத்தில் அதை விட்டுருக்கணும். அதை கட்டாயப்படுத்தி இப்படி தான் சொல்லுவா, வேண்டான்னு சொல்லுவா, அப்புறம் சரியாக போன்னு சொல்லி சில ஆட்களை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ ரொம்ப பாடுபடுறாங்க. பாஸ்டர்ஸ் மத்தியிலையும் அப்படி இருக்குது, விசுவாசிய மத்தியில் இருக்க இவங்கெல்லாம் கல்யாணத்துக்கே லாயக்கில்லாத ஆட்கள். ஒரு புருஷனோடு அட்ஜஸ்ட் பண்ண மாட்டான். அவளை கொண்டு போய் கட்டாயப்படுத்தினதுனால இப்போ இவன் வாழ்நாள் முழுவதும் சிலுவை சுமக்க வேண்டியிருக்கு. இயேசு ஃபியூ ஹவர்ஸ் தான் சுமந்தார், இவன் 30-40 வருஷம் சுமக்கான். இயேசுவை விட இவன் அதிக பாடுபடுறான். ஆக அந்த மாதிரிலாம் சிலுவை சுமக்க வேண்டியிருக்குன்னு விவரம் தெரியாமல் போய் சில ஆட்களை கல்யாணம் பண்ணது. சிலருக்கு அப்படி கல்யாணத்துக்கு ஒத்து வர மாட்டான்னா அவங்க லைஃபு சிலரோடு இணைஞ்சு போகிறதுக்கு உண்டான மனப்பக்குவம் இல்லாத ஆட்களாக இருக்கிறார்கள். ஆக வீடுகளில் இருந்தாலுமே பிரிஞ்சு தான் வாழ்கிறது போல தான் இருக்கும். அதே போல் ஆண்களும் சிலருக்கு குடும்பத்தை வச்சு நடத்திக்கிட மாட்டாங்க. அதனால் அவங்க தனியாக இருக்காங்கன்னு அவங்கள விட்டுறணும். அவங்கள போய் நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. உங்களுக்கு அதுதான் ஒத்து வருதுன்னா போங்க. ஆனால் இதே இதை எல்லார்ட்டையும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. குடும்பத்திலும் என்பது சமுதாயத்திலும் சபைக்கும் மிக முக்கியமானது. The importance of the family to the nation and to the church. நல்ல பிரஜைகளை உருவாக்குவது குடும்பம். குடும்பத்தில் இருந்தால் நல்ல பிரஜைகள். ஒரு தேசம் நல்லா இருக்க வேண்டும் என்றால் அந்த தேசத்தில் உள்ள குடும்பங்கள் நல்லா இருக்க வேண்டும்.
இங்கே நம்ம தேசம் நல்லா இருக்க வேண்டும்னா நம்ம குடும்பம் நல்லா இருந்தால் தான் தேசம் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். காரணம், இந்த குடும்பங்கள் இருந்தால் நல்ல பிரஜைகள், மக்கள் உருவாகிறார்கள். அதில் பிரசிடெண்ட்டு, பிரைம் மினிஸ்டரு, எம்பிகள், எம்எல்ஏக்கள், சீஃப் மினிஸ்டர்ஸ், அதிகாரிகள், தலைவர்கள் எல்லாரும் குடும்பங்களிலிருந்து தான் உருவாகிறார்கள். குடும்பம் சரியில்லைன்னு சொன்னால் அதிலிருந்து நல்ல ஆட்கள் உருவாக முடியாது. அதே போல் அரசியல் தலைவர்களை நாம் பார்க்கிறோம். அரசியல் தலைவர்கள் நல்ல குடும்பங்களிலிருந்து வருகிறவர்கள் தான் அந்த நல்ல அரசியல் தலைவர்களாக இருக்கிறார்கள். அப்போ குடும்பங்கள் நல்ல பிரஜைகளை உருவாக்குறது, நல்ல அதிகாரிகளை உருவாக்குறது, நல்ல தேச தலைவர்களை உருவாக்குறது. ஒரு மகாத்மா காந்தி, அதுபோல் ஒரு கன்னடி, ஒரு வின்ஸ்டன் சர்ச்சில், ஆபிரகாம் லிங்கன், இந்த தேசத்தில் இப்படி ஒவ்வொரு தேசத்திலும் நம்ம தேசங்களில் உள்ள நல்ல அரசியல் தலைவர்கள் எல்லாரும் குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள். ஆக அவர்கள் நல்ல குடும்பமாக இருந்தால் அந்த இதிலிருந்து நல்ல ஆட்கள் உருவாவார்கள். அதே போல் ரிலீஜியஸ் லீடர்ஸும் குடும்பங்களிலிருந்து உருவாகிறார்கள். நல்ல ப்ரொஃபஷனல்ஸ், நல்ல விஞ்ஞானிகள், நல்ல நிபுணர்கள், நல்ல டாக்டர்ஸ், நல்ல லாயர்ஸ், நல்ல இன்ஜினியர்ஸ், நல்ல பிஸ்னஸ் பீப்புள், நல்ல ஆர்கிடெக்ட்ஸ், இவர்கள் எல்லாரும் குடும்பங்களிலிருந்து உருவாகிறார்கள். நல்ல ஆட்கள் இல்லாமல் கெட்டவர்களும் குடும்பத்திலிருந்து தான் உருவாகிறார்கள். இப்போது நம்ம இங்கே ஹிட்லர் இந்த தேசத்தில் வாழ்ந்தவர். அவர் ஒரு பயங்கரமான தீவிரவாதத்தில் இருந்தார். அதை ஒரு இடியமின் பார்க்குறோம், சதாம் ஹுசைன் பார்க்குறோம், டெரரிஸ்ட் பின் லேடன், இவங்கெல்லாம் ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்தவர்கள் தான். கொள்ளை அடிக்கிறவர்கள், கொள்ளை பண்ணுகிறவங்கெல்லாம் ஒரு குடும்பத்திலிருந்து தான் பிறந்தாங்க. அப்போ அவர்களை பெற்றவங்களுக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். நல்ல தலைவர்களை உருவாக்கின மார்ட்டின் லூத்தர் போன்ற தலைவர்களை உருவாக்கினவர்கள், அவங்களை பெற்றெடுத்த பெற்றோருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்போ நல்லவர்கள் குடும்பங்களிலிருந்து உருவானால் தேசத்துக்கு ஆசீர்வாதம். அதே போல் சபை என்பதும் பல குடும்பங்கள் சேர்ந்து தான் சபை. அந்த சபை நல்லா இருக்குன்னு சொன்னால் அதில் இருக்கிற குடும்பங்கள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சபை கெட்டுவிட்டது என்றால் அந்த சபையில் இருக்கிற குடும்பங்கள் கெட்டுவிட்டதுன்னு அர்த்தம். அப்போது நம்ம குடும்பங்கள் நல்லா இருக்கிறதுல கவனம் செலுத்த வேண்டும். நல்லவர்களும் நம்முடைய குடும்பத்திலிருந்து வருவார்கள், கெட்டவர்களும் நம்முடைய குடும்பத்திலிருந்து வருவார்கள். ஒரு பேதுரு, ஒரு பவுல், ஒரு ஜான் வெஸ்லி, ஒரு டிஎல் மூடி, ஒரு Charles Finney, Billy Graham, Oral Roberts, ஒரு யாங்கிச்சோ, இன்றைக்கு நம்ம தலைமுறையில் பார்க்குற தலைவர்கள், இவர்கள் எல்லாரும் ஒரு குடும்பத்திலிருந்து உருவானவர்கள். அநேகர் தங்களுடைய குடும்ப வாழ்க்கை குறித்து, அப்பா அம்மாவுடைய ஜெபம் இதுகளை குறித்து மேன்மையாக பேசுகிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் நல்ல குடும்பத்திலே உருவானதினாலே அவர்கள் நல்ல தலைவர்களாக சபைக்கு உருவானார்கள். அதே சமயம் கெட்டவர்களும் நம்ம சபைகளிலிருந்து தான் உருவாகிறார்கள். ஒரு யூதாஸ் காரியோத்து, ஒரு தீமையான சபைகளுக்கு தீமை செய்தவர்களும் குடும்பத்திலிருந்து தான் உருவாகிறார்கள். நம்முடைய குடும்பம் சபைக்கு ரொம்ப பிரயோஜனமானதாக இருக்கிறது, சமுதாயத்திற்கு பிரயோஜனமாக இருக்கிறது.
நம்முடைய குடும்பம் இந்த உலகத்திலே ஒரு விளக்காக ஆண்டவர் சொன்னார். மத்தேயு 5:13-16 நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள், பூமிக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். அப்போ நம்ம குடும்பம் உலகத்திற்கு ஒளி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது, ருசி கொடுக்கக்கூடிய ஒரு அர்த்தமுள்ள ஒரு குடும்ப வாழ்க்கை. வாழ்க்கையிலே ஒரு நிராசையோடு வாழ்க்கிறவர்களுக்கு ஒரு வாழ்வினுடைய நோக்கத்தை நம்ம குடும்பங்கள் கொடுக்கிறது. நாமெல்லாம் ஒரு நம்பிக்கையோடு வாழ்கிறோம். நம்ம சமுதாயம் கெட்டு போகிற சமுதாயத்தை கெடுவதிலிருந்து பாதுகாக்கிறது கிறிஸ்தவ குடும்பங்கள் உதவியாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய குடும்பம் சமுதாயத்திற்கு ரொம்ப அவசியம், நம்முடைய சபைக்கு அது ரொம்ப அவசியம். நம்முடைய குடும்பம் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறது. உப்பு கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது, ருசி கொடுக்கிறது. அதுபோல் நம்முடைய குடும்பங்கள் உலகம் கெட்டு போகாமல் இருக்க நாம் நல்லா ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவர் எங்கள் தேசத்தை ஆசீர்வதி, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிச்சு, அப்படி தேவ பிள்ளைகளாக இருக்க போய் தான் நம்ம இது ஜெபம் பண்ண முடியுது. நம்ம ஜெபத்தினால ஆண்டவர் எவ்வளோ நன்மைகளை தேசத்துக்கு செய்கிறார். நாம் இங்கேருந்து ஜெபம் பண்ணால் நம்ம தேசத்துக்காக கண்ணீரோடு ஜெபம் பண்ணுறோம். அப்போ நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க போய் தான் நம்ம குடும்பங்கள் நம்முடைய தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்குது, கெட்டு போகாமல் பாதுகாக்கிறோம். இருளில் இருக்கிற மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது போல நம்முடைய குடும்பங்கள் நம்ம மக்களுக்கு, சமுதாயத்திற்கு, சபைக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே நம்முடைய குடும்பம் ரொம்ப முக்கியமானது சபைக்கும் சமுதாயத்திற்கும் தேசத்திற்கும். ஒரு குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்திற்கு மகிழ்ச்சிக்கு அவசியமானவைகள் பணம் மட்டும் போதாது என்று உங்களுக்கு தெரியும். பணம் தவறல்ல, பணத்தை வைத்து மட்டும் நாம் ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை வாழ்ந்துவிட முடியாது. ஏனென்றால் பணக்கார குடும்பங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. படிப்பு தேவை, படிப்பினாலே சந்தோஷமாக இருப்போம் என்று சொல்ல முடியாது. அழகு அவசியம், அழகு மட்டும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சி உள்ளதாக மாற்றி விடாது. உண்மையான குடும்ப வாழ்க்கைக்கு, ஆசீர்வாதமான குடும்ப வாழ்க்கைக்கு நான் வைத்திருக்கிற இந்த வேத பகுதியிலே இப்பொழுது 127 வாசித்தோம். 128ஆம் வசனத்திலே அதிக அந்த சங்கீதத்திலே சொல்லியிருக்கிறது, அந்த குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று இருக்கிறது.